ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சில ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்டை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணால் நம்மளோட கிளாஷ் அட் the கேசில் இருந்து. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போன பேப்பர்வியூலேயே கிளாஷ் அட் the கேசில் ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் டேமியன் பிரிஸ்ட்டுக்கான அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சை கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட smack down woman champion Bayley versus நம்மளோட ட்ரூ ட்ராப்புக்கான மேட்சும் இப்போ அஃபிஷியலாக கிளாஷ் அட் the கேசில் நடக்க போகுது. அதுக்கடுத்து நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலாக இன்ஸ்டாகிராமில் நம்மளுடைய சாமி சைன் விசஸ் சாட் கேபிளுக்கான அனதர் ரீமேட்ச் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சை அஃபிஷியல் நடத்துறதுக்கு அஃபிஷியல் போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதே ஸ்டோரி கூட பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டர் நம்மளுடைய சிஎம் பங்க அனதர் திரும்பவும் கலாய்க்கிற மாதிரியான ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் தெரிஞ்ச கிளாஷ் ஆஃப் the கேசலில் இந்த தடவை நம்மளோட ட்ரூ மேக்கின்டர் மேட்சை துவக்கிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிஎம் பங்க் ஏதாவது இன்டர்ஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு ரா அந்த இதெல்லாம் ஷோலலாம் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் இன்னும் வரல. ஸோ மேபி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ட்ரூ மேக்கின்டயர் ஏதாவது பண்ணதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ அதன் மூலிமா அவங்களுக்கான ரீமேட்ச் பிட்வீன் ஒரு வேர்ல்டு டைட்டில் மேட்ச் கூட நம்மளுடைய சம்மர் ஸ்லாம்லாம் நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மணி இன் த பேங்கை பற்றி தான். மணி இன் த பேங்கில் இப்போ அஃபிஷியலாக ஜே உசோ மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நான் இந்த மேட்ச்சில் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ சில ரூமர்ஸ் வந்திருக்கு, யாரெல்லாம் மணி இன் த பேங்க் அந்த லேடர் மேட்ச்சில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதில் ஆறாவது அவங்க கொடுத்துருக்க பேர் நம்மளுடைய கெவின் ஓவன்ஸு. கெவின் ஓவன்ஸ் எதுக்குன்னா ஸ்மாக் டவுன்லேயே இப்போ இருக்கிற ராஸ்டர்லேயே ஒரு மெயினான ஒரு ரெஸ்லர் அப்படின்னா அவர் கெவின் ஓவன்ஸ் தான். ஸோ அவர் அந்த மேட்ச்சில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அடுத்தபடியாக அஞ்சாவது இடத்துல யாரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னா நம்மளோட கர்மலா ஹேஸ். எஸ், டபிள்யூடபிள்யூட ஃபியூச்சர் ஒரு பிரைட்டான ஒரு ரெஸ்லராக ஃபியூச்சரில் ஒரு இருக்க போகிறது பார்த்தீங்கன்னா கர்மலா ஹேஸ் தான். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுக்குறது விதமாக அவரும் மணி இந்த பேங்கில் இருக்கிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்தபடியாக அடுத்த கோல்டு பேர்க் நம்மளுடைய பிரான் பிரேக்கர் தான். எஸ், பிரான் பிரேக்கர் இந்த வருஷத்துக்கான மணி இந்த பேங்கில் கலந்துக்கிட்டதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் கலந்துட்டார் அப்படின்னா பயங்கரமாக டாமினேட் பண்ணுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ அடுத்தபடியாக யாரோட பேர் இருக்குது அப்படின்னா நம்மளோட சோலோ சிகோவா. எஸ், பிளட் லைனோட ஒரு ஃபியூச்சர் நம்மளோட சோலோ சிகோவா. ஸோ அவரும் அந்த மணி இந்த பேங்கில் இருப்பாராம். ஸோ மேபி அது ஒரு அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கன்னா இருக்க வாய்ப்பு இல்லை இருந்தால் எனக்கு இப்போதைக்கு தோணுது. ஸோ அடுத்தபடியாக ஃபின் பேலரோட பேர் இருக்குது. ஃபின் பேலர் எதுக்கு இருக்கிற போகிறாருன்னா மேபி எஸ் ஜட்ஜ்மெண்ட் டே அந்த ஒரு ஸ்டோரிக்காண்டி இருக்க போகிறார். மேபி அவர் ஜெயிக்கிறது கூட ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படலாம் because of Liv Morgan. So அடுத்தபடியாக யாரோட பேர் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய புதிய ஜென்ரேஷன் கோல்டுபெர்க், இந்த ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் அனிஸ்டனாக இருக்கிறது நம்மளுடைய எல்ஐ நைட்டு தான். ஸோ எல்ஐ நைட்டு இந்த வருஷத்துக்கான மணி இன் த பேங்கில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவங்க ஆறு பேரும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு நியூஸ் இருக்குது. ஸோ ஆறு பேரும் ஒரு நல்ல ரெஸ்லர்ஸ் தான், அவங்களுக்கான திறமை இருக்குது. Because பார்த்தீங்கன்னா எனக்கு யார் பர்சனலாக ஜெயிக்கணும் அப்படின்னா ஜெய் ஊசோ தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஜெய் ஊசோ கடந்து வந்த பாதைகள் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். டேக் டீம்ல இருந்து உடஞ்சி மெயின் ஈவென்ட் ஜெய் ஊசோ அப்படின்னு பல பேரை வாங்கி இப்போ நம்பர் ஒன் பேபி ஃபேஸாக ரால இருக்கிறாரு அப்படின்னா அது நம்ம ஜெய் ஊசோக்கு வேற லெவல் ஒரு திறமை இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ அவர் தான் இந்த வருஷத்துக்கான கிங் ஆஃப் the ரிங்கே ஜெயிக்கக்கூடியது. பட் டபிள்யூ டபிள்யூ சொல்ல போனாங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறதுமா இந்த வருஷம் மணி இன் த பேங்க் அவர் ஜெயிக்கலாம். ஸோ இப்போ கூட அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா அதுதான் நம்மளோட ஜே ஊசோ எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்க் ப்ரீஃப் கேஸை ஜெயிக்கணும்னு சொல்லி ஒரு நாலு ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்போர்ட்ஸ் கிடா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இடத்துல நம்மளோட ஜே ஊசோ இதுக்கு ஒருத்தான நபர் தான். எஸ், ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் மத்தியில் வேற லெவலில் ஒரு பாப்புலாரிட்டியில் இருக்கிறாரு. ஸோ அந்த பாப்புலர் மூலயமா அவர் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ரெண்டாவது மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிற ஒரு பேர் நம்ம ஜெய் ஊசோக்கு இருக்குது. அதாவது ஒரு காலத்தில் நம்ம ஜெய் ஊசோ பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்லா எல்லா மேட்சுமே மெயின் ஈவெண்ட் தான் பண்ணுவார். ரா ஸ்மாக் டவுன் அதுக்கடுத்து ஏதாவதுனாலும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட அந்த கோடி ரோட்ஸ் சாம்பியன் ஆனதுக்கப்புறம் அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டேயோட இதாக இருக்கட்டும். ஸோ இப்போ அவங்க தான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செக்மெண்ட்னாலும் மெயின் ஈவெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மெயின் ஈவெண்ட் ஜெய்சோ அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணத்துக்காண்டி இந்த மணி இன் த பேங்க் ஜெயிச்சா இன்னும் கொஞ்சம் அவர் மெயின் ஈவெண்ட் ஜெய்சோவா தெரிவார் அப்படிங்கிற மாதிரி அவர் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா நாம சொன்ன மாதிரி தான். எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜெய்சோ லேட்டராக எல்லா மேட்சும் தோக்குறாரு. Because ஒன்று அவர் ஜிம்மி உசோ சீட்டிங் பண்ணி அவரை தோக்கிறதுக்கு வைக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கான அந்த ஒரு வாய்ப்பு இப்போ சில விஷயங்கள்ல கிடைக்காம இருக்குது. ஸோ அவருக்கு அதான் நம்ம குறிப்பாக சொல்லணும்னா அந்த கிங் ஆஃப் the ரிங்கை சொல்லலாம். ஸோ நல்ல ரூமாக இருந்துச்சு, அவர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாரி. ஆனால் டபிள்யூ டபிள்யூ சில காரணத்துக்காண்டி இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்தாங்க. ஸோ அதுக்காக ஒரு சரிசமமாக பண்ணதுக்கு நம்மளுடைய ஜெய்உசோவை மணி இன் த பேங்கை ஜெயிக்கிறதுக்கு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ கடைசியாக எந்த ஒரு காரணத்தை கொடுக்குறது கொடுத்துருக்காங்க தெரியுமா? நம்மளுடைய ஜெய்உசோ மணி இன் த பேங்கை ஜெயிச்சாச்சு அப்படின்னா ரெண்டு பிராண்டுக்கும் போகலாம், ஸ்மாக் டவுனுக்கும் போகலாம், ராய்க்கும் போகலாம். ஸோ அப்படி பார்க்க நேரம் ஸ்மாக் டவுனில் நம்ம ஜெய்உசோ கொண்டு வரதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ பிளட் லைன் அதோட ஸ்டோரி இருக்குது, சோலசிக்கோட அந்த ஜிம்மி உசோ அண்ட் ஜெய் உசோவோட ரீயூனியன், ரோமன் ரெயின்ஸ் அந்த ஒரு சிவில் வார். ஸோ அதுக்கான ஸ்டோரி லைனை பில்ட் பண்ணதுக்கு ஜெய் உசோ இந்த ஒரு மணி இன் த பேங்கை வின் பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபைனல் நியூஸ் வந்துருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜெய் உசோ இந்த வருஷம் மணி இன் த பேங்கை ஜெயிச்சா நல்லா இருக்கும். ஸோ உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். ஸோ அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த பாதாளத்தில் பேய்விட்டது SJK wrestling Tamil. So என்ன நடந்துச்சு தெரியுமா? ஸோ இப்போ நான் போட்ட ரெண்டு மூணு வீடியோ சரி வியூஸ் எங்களுக்கு ரொம்ப குறவு. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்ன கூட நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நான் உண்மையில ஒரு நல்ல வியூஸ் வந்துச்சு. பட் இப்போ டபிள்யூ கொடுக்குற ஸ்டோரினாலேயே என்னன்னு தெரில. ஸோ இல்லை என்னோட வாய்ஸ்னாலேயோ என்னன்னு தெரில, நம்ம சேனலோட வியூஸும் சரி சப்ஸ்கிரைபர்ஸ் கூட இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, குறைஞ்சிருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டை தாங்க. ஸோ அதுக்கு நம்ம சேனலில் முத முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் ஆலில் விடுங்க. அப்போ தான் நம்ம போட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ இப்போ ஃபைனலாக நம்மளோட ஜிந்தர் மஹால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெஸ்லிங் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு கான்ட்ராக்ட்ன்னுட்டு தெரில. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க ஒரு பணத்துக்கு கொடுக்க அந்த ஒரு மேட்சுக்கு மட்டும் ரெசில் பண்ணுவாங்கல்ல, ஸோ அப்படிப்பட்ட ஒரு கான்ட்ராக்ட் தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜிந்தர் மஹால் ஒரு ரெண்டு கம்பெனியில் சைன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அது எந்த கம்பெனிலாம் தெரியுமா? ஒன்று டபிள்யூசி அப்படிங்கிற ரெசில் கேலும், ஸோ இன்னொன்று வந்து P B L P Black Label Pro Wrestling அப்படிங்கிற ஒரு ரெண்டு கம்பெனியில் அஃபிஷியலாக அவர் பார்த்தீங்கன்னா சில மேட்சஸ் ரெசில் பண்ண மாதிரி கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காராம். ஸோ ஒரு காலத்தில் டபிள்யூடபிள்யூட ஐம்பதாவது வேர்ல்டு சாம்பியன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா அங்கங்கே ரெசில் பண்ணுறது மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம ஜிந்தர் மஹாலும் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அது இந்த வீடியோவில் குறிப்பிட தகுந்த விஷயம் என்ன தெரியுமா? நம்ம இதுக்கு முன்ன போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம், நம்மளோட ஜிந்தர் மஹால் பார்த்தீங்கன்னா ஒரு புது பேரில் தான் பார்த்தீங்கன்னா ரெசில் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுவும் ராஜ் தேசி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் ஷேர் பண்ணியிருப்பார். ஸோ எஸ், அவரோட நியூ ரிங் நேமும் பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காரு. ராஜ் தேசி அப்படிங்கிற ஒரு ரிங் நேமில் தான் நம்மளோட ஜிந்தர் மஹால் அந்த ரெண்டு கம்பெனிலையும் ஃபைட் பண்ண போகிறாரு. ஸோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில நியூஸு, அதாவது நம்மளுடைய கோடி ரோட்ஸோட ஸ்கெடியூல் எந்த எந்த தேதியில் இருக்குன்னு வரிசையாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மாக் டவுனில் இருக்கிறாரு. ஸோ அடுத்து ஜூன் பதினாலாம் தேதியும் ஸ்மாக் டவுனில் அஃபிஷியலாக அவர் சைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்து கிளாஷ் ஆஃப் the கேசலில் இருக்காரு. ஸோ அடுத்து ஸோ அடுத்ததாக சிக்காகோவில் நடக்கக்கூடிய ஒரு ஸ்மாக் டவுன் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அவர் அட்வர்டைஸ் செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அடுத்து ரெண்டு லைவ் இவெண்ட் ஜூன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் இவெண்ட்டில் அவர் சண்டை போட போகிறாரு. அடுத்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நியூயார்க்கில் நடக்கக்கூடிய ஒரு ஸ்மாக் டவுன்லேயும் அவர் கலந்துட போகிறாரு. இனி அடுத்து நெக்ஸ்ட் மண்டே நைட் ரால என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாமி சேன் விசஸ் ஓட்டிஸ்க்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச், அடுத்து பிரான் பிரேக்கர் விசஸ் இல்ஜா டிராகனுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச், அடுத்து ஐரியா வல்கேரியா விசஸ் அந்த ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்லருக்கான ஒரு ரெஸ்ல் மேட்ச். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கா நல்லா பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு தெரியுங்க. Thank you so much.